ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ராமால இன்னும் ஒரு எபிசோட் தான் இருக்கு. லாஸ்ட் எபிசோட்ல ஜின்ஹி சங்மினோட கணத்துல அரைஞ்சிட்டு என்னோட லைஃப் எப்படி இருக்கணும்னு நான் தான் டிசைட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இதை கேட்டு ரொம்ப சோகமான சங்மின் உள்ள போய் சீஃப் டாக்டர் கூட உட்காந்து அவனும் ட்ரிங்க் பண்ணுவான். சீஃப் டாக்டர் சங்மின்ட்ட இது ஜின்ஹியோட லைஃப், அவளுக்கு என்ன வேணுமோ அவ தான் டிசைட் பண்ணணும், நம்ம ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்றதுல எந்த யூஸும் இல்லைன்னு சொல்லுவாரு. வீட்டுக்கு வந்த ஜின்ஹி இன்னைக்கு நடந்ததை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தாலும் அவளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் பேபி இருக்கிறதுனால அவளோட மைண்டும் ரிலாக்ஸ் ஆயிடும். சங்மின் அம்மா அவங்க பிரதரை பார்க்க வந்து பிரசிடென்ட் ஃபேமிலியோட நான் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்கேன், அதுல நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கலந்துக்கணும், இந்த மீட்டிங்க்கு சங்மினை நீ தான் வர வைக்கணும்னு சொல்லுவாங்க. அவரும் ஓகேன்னு சொல்லுவாரு. இங்க chief doctor, doctor Sim and interns எல்லாரும் ட்ரிங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்டர்ன்ஸோ எல்லார்கிட்டையும் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நம்ம எமர்ஜென்சி வார்ட் சிஸ்டர் ஒருத்தவங்க டிவோர்ஸ் பண்ணிருக்காங்கன்னு காசிப் பண்ணுவா. அதுக்கு ஜின்ஹி டிவோர்ஸ்ன்றது அவங்க லைஃப்க்கு அவங்க எடுக்கிற முடிவு, இதுல காசிப் பண்றதுக்கு எதுவும் இல்ல, ஏன்னா நானும் ஒரு டிவோர்ஸ் ஆன பொண்ணுதான்னு சொல்லிட்டு அங்க இருந்து எழுந்திருச்சு வெளில போவா. உடனே சங்மினும் அங்கிருந்து ஜின்ஹி பின்னாடியே போய் அவகிட்ட சாரி சொல்லிட்டு அவளை கன்சோல் பண்ண ட்ரை பண்ணுவான். இவங்க ரெண்டு பேரையும் பாக்குற சீஃப் டாக்டருக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும் இவங்க ரெண்டு பேரும் எக்ஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு. ஜின்ஹியோட மூட் ஸ்பாயில் ஆனதுனால எல்லாரும் கரோக்கி போய் கொஞ்சம் சியரப் பண்ணலான்னு டிசைட் பண்ணுவாங்க. சங்மின் தான் நல்லா பாடுவான். ஸோ அவனை கம்பல் பண்ணி பாட சொல்லுவாங்க. அவனோட சாங்ல ஜின்ஹி மேல அவன் எவ்வளவு லவ் வச்சிருக்கான்றது தான் வெளிப்படும். இதை கேட்கிற ஜின்ஹிக்குமே அழுகையே வரும். எல்லா இன்டர்ன்ஸும் ஓவரா ட்ரிங்க் பண்ணிருப்பாங்க. சங்மின் தான் எல்லாத்தையும் டாக்ஸில அனுப்பி வைப்பான். நெக்ஸ்ட் டே ஒர்க்ல சங்மின் இனிமேல் ஜின்ஹியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அவ போற வழியில கூட வரமாட்டான். தனியா தான் உட்காந்து சாப்பிடுவான். இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா உட்காந்து சாப்பிடுறத பாக்குற இன்டர்ன்ஸ்க்குமே எதுவும் புரியாது, ஏன் இப்படி பண்றாங்கன்னு. ரெண்டு பேரும் கிராஸ் பண்ணி போற மாதிரியான சுச்சுவேஷன்லயும் சங்மின் ஜின்ஹியை ஃபுல்லாவே அவாய்ட் பண்ணிடுவான். ஜின்ஹி அம்மா ஜுன்ஹாவையும் குழந்தையும் கூட்டிட்டு வந்து சீஃப் டாக்டரை பார்த்து அவருக்கு லஞ்ச் கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க ஜின்ஹியையும் சீஃப் டாக்டரையும் மேட்ச் பண்ணணும்னு நினைப்பாங்க. சங்மின் அம்மாவும் சங்மினுக்கு ஃபுட்டு கொண்டு வந்திருப்பாங்க. லஞ்ச் வாங்கின சங்மின் கொடுத்துட்டீங்கல்ல, சரி உடனே கிளம்புங்கன்னு சொல்லுவான். அவங்க போகும்போது அசிஸ்டன்ட் டாக்டரை பார்த்து இன்னும் ஜின்ஹியை ஏன் ஃபயர் பண்ணலன்னு கேட்டுட்டு ஸ்ட்ரைட்டா சீஃப் டாக்டர் ரூமுக்கு தான் போவாங்க. டோரை ஓபன் பண்ணி உள்ள போனா அங்க ஜின்ஹி அம்மாவை பார்த்துட்டு சும்மாவே ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காது, ரெண்டு பேருமே ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இவங்க கத்துற சவுண்ட் வெளியில வரைக்கும் கேட்கும். இவங்க ரெண்டு பேரோட சவுண்டையும் ரெகனைஸ் பண்ணிடுவாங்க ஜின்ஹி அண்ட் சங்மின். வேகமா அங்க வந்து ரெண்டு பேரும் அவங்கவுங்க அம்மாவை தடுத்து நிறுத்த ட்ரை பண்ணுவாங்க. பட் அவங்களால முடியாது, ஏன்னா ரெண்டு பேரும் கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஹாஸ்பிட்டல் சென்டர்ல நின்று கத்திட்டு இருக்கிறதுனால அங்க உள்ள எல்லாருமே இதை நோட்டீஸ் பண்ணிடுவாங்க. ஃபைனலா சங்மின் அவங்க அம்மாவை தூக்கிட்டே வெளில போயிடுவான். ஜின்ஹி ஜுன்ஹா கிட்ட அம்மாவை கூட்டிட்டு சீக்கிரமா இங்க இருந்து போன்னு சொல்லுவா. ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ஜின்ஹி அண்ட் சங்மினை பத்தி தான் காசிப் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் இவங்கள பத்தின விஷயம் ரிவீல் ஆயிடுச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட மாட்டாங்க. ஏன்னா இனிமேல் யார்ட்டையும் எதையும் ஹைட் பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாதுன்னு ரெண்டு பேருமே எப்பயும் போல கேஷுவலா தான் இருப்பாங்க. சங்மின் அங்கிள் சங்மின்ட்ட கண்டிப்பா டின்னருக்கு வரணும்னு சொல்லியிருந்திருப்பாரு. அவனாலையும் இதை அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அங்கிள் கிட்ட ஜின்ஹிக்காக ஃபேவர் கேட்டபோது அவர் அந்த ஃபேவர் பண்ணதுனால தான் ஜின்ஹி இன்னமும் இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. டின்னர் போயிட்டு இருக்கும்போது அவங்க அப்பாக்கு ஹார்ட் அட்டாக்ன்ற நியூஸ் வரும். காரை திருப்பி ஸ்ட்ரைட்டா அவங்க அப்பாவை பார்க்க போவான். ஜின்ஹிக்கும் இந்த நியூஸ் தெரிஞ்சு அவ தான் ஃபர்ஸ்ட் போய் அவங்க அங்கிளை செக் பண்ணிட்டு இருப்பா. சுச்சுவேஷன் தெரியாத பிரசிடென்ட் ஃபேமிலி அண்ட் இவங்க ஃபேமிலி சங்மின் வராததை நினைச்சு டிசப்பாயிண்ட் ஆவாங்க. ஸோ சங்மின் அம்மா சங்மின்க்கு கால் பண்ணும்போது அவங்க ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லைன்றது தெரிய வரும். சங்மின் அப்பா இப்ப கொஞ்சம் கான்சியஸா தான் இருப்பாரு. சங்மினும் அங்கதான் இருப்பான். சங்மின்ட்ட ஜின்ஹியை நம்ம ஃபேமிலி எப்பயுமே ரொம்ப லோவாக தான் ட்ரீட் பண்ணிருக்கு, அதுக்காக அவகிட்ட சாரி கேளு அண்ட் உன்னோட ஹார்ட்டுக்கு என்ன தோணுதோ அதையே ஃபாலோ பண்ணுன்னு சொல்லுவாரு. அவருடைய நிலைமை மோசமாயிட்டே இருக்கும். ஸோ வேகமா அவரை ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி வார்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. அவங்க அப்பாவை இப்படி பாக்குறதுக்கு சங்மின் நல்லா சுத்தமா முடியாது. சீஃப் டாக்டர் இவங்க வரதுக்கு முன்னாடியே எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி வச்சிருப்பாரு ட்ரீட்மெண்ட்டுக்கு. சங்மின் அம்மாவும் அங்கிளும் ஹாஸ்பிட்டல் வந்துடுவாங்க. அவங்க ஹஸ்பண்டை வென்டிலேட்டர்ல பார்க்கும்போது அவங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். எவ்வளவு ரூடா நடந்துக்கிட்டாலும் சங்மின் அம்மாக்கு அவங்க ஹஸ்பண்ட் ரொம்பவே பிடிக்கும். அவருடைய சுச்சுவேஷன் பார்த்து மனசுடைஞ்சு அழுவாங்க. பட் அதை மேனேஜ் பண்ணிக்கிட்டு சங்மினை பார்த்து நீ இப்பவே யுமியை மேரேஜ் பண்ணிக்கன்னு சொல்லுவாங்க. சங்மின் அவங்க அம்மா கிட்ட ஜின்ஹி தான் அப்பாவை ஃபர்ஸ்ட் பார்த்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி கரெக்டான டைமுக்கு இங்கே கூட்டிட்டு வந்தான்னு சொன்னாலும் அவங்க எப்பயும் போல அவன் பேசுறதை இக்னோர் பண்ணிடுவாங்க. இதுக்கு மேல அவங்களுக்கு எதையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னு சங்மின் அவங்க அப்பாவை பார்க்க போவான். ஜின்ஹி தான் கண்டினியூஸா அவங்க அங்கிளை மானிட்டர் பண்ணிட்டு இருப்பா. டாக்டர் சிம் தான் சர்ஜரி பண்ணுவாங்க. சங்மினால இதை பார்க்கவே முடியாது. ஸோ வெளியில போய் வெயிட் பண்ணுவான். டாக்டர் சிம் சர்ஜரி முடிச்சுட்டு அவன்கிட்ட வந்து இப்போதைக்கு அவர் ஓகே தான், பட் அவரோட கண்டிஷனை நம்ம கண்டினியூஸா ஸ்டடி பண்ணிட்டே தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த டாக்டர் காங் நிலைமை புரியாம சங்மின் அப்பாவை நான் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கணும், பட் எனக்கு முன்னாடி நீங்க வந்து அவரை என்கிட்ட இருந்து திருடி நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு அன்வான்டா பேசிக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா சங்மின் அப்பாவுக்கு இவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா பெரிய இடத்து சப்போர்ட் கிடைக்குமேன்னு ரொம்ப பொறாமையில இருப்பாரு. இவர் பேசுறத பெருசா எடுத்துக்காம சீஃப் டாக்டர் போயிடுவாரு. சீஃப் டாக்டருக்கு ஜின்ஹியை பிடிக்கும்னு இவருக்கும் தெரியும். ஸோ அந்த சைடு வந்த ஜின்ஹிட்ட உன்கிட்ட தான் கத்துக்கணும், எப்படி ஹையர் அபிஷியல்ஸ் எல்லாம் கைக்குள்ள வச்சுக்கணும்னு சொல்றத சங்மினும் கேட்பான். அவன் கடுப்பாய் ரியாக்ட் பண்றதுக்குள்ளயுமே சீஃப் டாக்டர் பளிச்சின் கணத்திலே ஒரு அற அறைவாரு. எல்லாரும் முன்னாடி வச்சு அடி வாங்கினதுனால அவர் சீஃப் டாக்டரை பார்த்து இதுக்காக நான் சீக்கிரமாவே உன்னை ரிவெஞ்ச் எடுப்பேன்னு சொல்லுவாரு. ஜின்ஹி சீஃப் டாக்டர் ரூமுக்கு வந்து இப்போ இங்க நடந்த பெரிய ப்ராப்ளம்க்கு நான் தான் காரணம், என்ன மன்னிச்சிடுங்கன்னு கேட்பா. பட் சீஃப் டாக்டர் இதுல உன்னோட மிஸ்டேக் எதுவும் இல்ல, நீ போய் ஒர்க்க பாருன்னு சொல்லி அனுப்பி வைப்பாரு. சங்மின் அப்பாக்கு இப்ப கான்சியஸ் வந்திருக்கும். எல்லாரும் அவரை பார்த்துட்டு போயிடுவாங்க. அப்பா பையன் மட்டும் தனியா பேசுவாங்க. சங்மின்ட்ட அவங்க அப்பா நீ ரொம்ப பிரேவா இருக்கணும், உனக்கு என்ன தோணுதோ அதை செய், பாஸ்ட நினைச்சு ஒரி பண்ணிட்டே இருக்காத, இருக்கிறது ஒரு லைஃப் தான், சோ அதை நீ ஹாப்பியா வாழுன்னு சொல்லுவாரு. இந்த இன்டர்ன் கப்பல் பிரெக்னெண்டா இருப்பாங்க. யுமி வந்து சோக்கு என்னாச்சுன்னு கேட்கும்போது அவங்க ஹஸ்பண்ட் சொல்லுவாரு, சோ பிரெக்னெண்டா இருக்கா, இதனால அவளோட இன்டர்ன்ஷிப் பாதிக்கப்படுமோன்னு ஃபீல் பண்றா. அங்க முடிச்சுட்டு இங்க வந்து பார்த்தா கிம்மும் தனியா உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பான். என்னன்னு யுமி கேட்கும்போது நான் தப்பான மெடிசனை பிரிஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொல்லுவான். கிம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து போயிடுவான். யுமியும் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி பாப்பா. கிம் கொடுத்த ஃபிளவரும் அண்ட் அவளை ரொம்பவே சப்போர்ட் பண்ணிருப்பான். சோ கிம்மை தேடி போவா. அவன் பார்ல உட்காந்து நல்லா ட்ரிங்க் பண்ணிட்டு இருப்பான். யுமியை பார்த்ததும் நான் டாக்டராக லாய்க்கே கிடையாதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணும்போது யுமி கிம்மை கன்சோல் பண்ணி என்கரேஜ் பண்ணுவா. ஹாஸ்பிட்டல்ல சங்மின் அப்பா திரும்பியும் பிரீத் பண்றதுக்கு கஷ்டப்படுவாரு. ஜின்ஹி தான் அவரை ஃபர்ஸ்ட் வந்து பாப்பா. அப்புறம் சங்மின் டாக்டர்ஸ்லாம் வந்து அவரை திரும்பவும் அவரை எமர்ஜென்சி வார்டுக்கே கூட்டிட்டு போவாங்க. சங்மின் அம்மா ரொம்பவே பிரேக் டவுன் ஆயிடுவாங்க. ஜின்ஹியும் அங்கதான் இருப்பா. சங்மின் ஜின்ஹிட்ட போய் நீ மார்னிங்ல இருந்து நான் ஸ்டாப்பா ஒர்க் பண்ணிருக்க, சோ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லுவான். ஜின்ஹி சங்மின்ட்ட அங்கிள் என்கிட்ட ரொம்ப கைண்டா இருந்திருக்காரு, ரெஸ்பெக்ட் பண்ணிருக்காரு என்னைய, அது மட்டும் இல்லாம என்னோட மெடிக்கல் ஸ்டடீஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு அழுவா. சங்மின் ஜின்ஹியை ஹக் பண்ணி கன்சோல் பண்ணுவான். சீஃப் டாக்டர் எமர்ஜென்சி ரூம்ல இருந்து வந்து உங்க அப்பாவை காப்பாற்ற முடியலன்னு சொல்றதை கேட்டு சங்மினும் அவங்க அம்மாவும் ரொம்பவே பிரேக் டவுன் ஆகி அழுவாங்க. ஜின்ஹிட்ட அண்ட் மற்ற டாக்டர்கிட்ட எல்லாம் போய் என் ஹஸ்பண்ட் எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லி அழுவாங்க. ஜின்ஹியும் அவங்க அங்கிளை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுவா. ஃபியூனரல் அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க. சங்மின் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் ரொம்ப வருத்தத்துல இருப்பாங்க. இன்டர்ன் எல்லாரும் வந்து அவங்க மரியாதையை தெரிவிப்பாங்க.
ஜின்ஹி அங்க இருக்கிற எல்லாருக்குமே ஃபுட் சர்வ் பண்ணுவா. இதை பார்த்த சங்மின் அம்மா இதெல்லாம் நீ செய்ய வேணாம், கிளம்பு வீட்டுக்குன்னு சொல்லுவாங்க. சங்மின் அவளை தனியா கூட்டிட்டு போய் சாரி கேட்டு அவளை வீட்டுக்கு அனுப்பி வைப்பான். இந்த கிம் இப்பயும் ட்ரிங்க் பண்ணிட்டு எங்கேயோ விழுந்து எழுந்திருச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பான். யுமி வந்து இப்பயும் நல்லாவே என்கரேஜ் பண்ற மாதிரி பேசினதுனால அவன் கொஞ்சம் நார்மல் ஆவான். ஜின்ஹி சோக்கு பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு இருப்பான். அப்ப சோ ரொம்பவே பயமா இருக்கு எனக்கு, என்னோட பிரெக்னன்சி பத்தி எப்படி தான் ஹையர் அஃபிஷியலுக்கு சொல்றதுன்னு. ஜின்ஹிக்கு சங்மின் ஃபேமிலி ஞாபகமாவே இருக்கும். ஈவினிங் அவங்க அம்மாவை கூட்டிட்டு போய் அவங்க அங்கிளுக்கு மரியாதை செலுத்திட்டு ஜின்ஹி அம்மா சங்மின் அம்மாட்ட ரொம்பவே ஆறுதலா பேசுவாங்க. நீங்க இப்ப எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்றது எனக்கு நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கடந்து தான் வந்திருக்கேன். நீங்க இப்படி கண்டினியூஸா வருத்தப்பட்டு அழுதுட்டே இருக்கிறது உங்க ஹஸ்பண்டுக்கும் கண்டிப்பா பிடிக்காது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்து சீக்கிரமா வெளில வர்றதுக்கு உங்க மைண்டையும் ஹெல்த்தையும் நல்லா பாத்துக்குங்கன்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. அங்கிருந்து கிளம்புற ஜின்ஹியை சங்மின் அம்மா கூப்பிட்டு நீ என்னோட ஃபேமிலிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்க, அது எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சங்மின் அம்மா ஜின்ஹியை மதிச்சு பேசினது. சங்மின் அவங்க அப்பா வீட்டுக்கு வந்து அவருடைய திங்ஸ் எல்லாத்தையும் பார்த்து ரொம்பவே எமோஷனல் ஆவான். Next day hospital director chief டாக்டரை பார்த்து நீ அந்த டாக்டருக்காங்க அடிச்சதை அவன் மேனேஜ்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான், இதனால உன்னைய மேனேஜ்மெண்ட் டூ வீக்ஸ் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுவாரு. சீஃப் டாக்டரும் பரவாயில்ல இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பும் போது அங்க டாக்டர் காங்க பார்த்து நான் இல்லைன்றதுனால என்னுடைய ஸ்டாஃப்ட்ட மிஸ்பிஹேவ் பண்ணணும்னு நினைச்சேன்னா நேத்து வாங்கினதுக்கு மேலே அடி வாங்குவேன்னு சொல்லுவாரு. டாக்டர் காங் மைண்ட் வாய்ஸ் கொடுப்பாரு, என்ன பண்ணாலும் இவன் அடங்க மாட்டேன்றானேன்னு. டாக்டர் சிம்க்கு அவங்க எக்ஸ் ஹஸ்பண்ட் கால் பண்ணிருப்பாரு. அவங்க ரொம்ப டென்ஷனா பேசுறத பார்த்த சீஃப் டாக்டர் நம்ம ஃப்ரெண்டுக்கு நம்மளால எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியலன்னு நினைச்சு ஃபீல் பண்ணுவாரு. டாக்டர் சிம் ரொம்ப ஸ்ட்ராங். அவங்க இதெல்லாம் பெருசா கேர் பண்ணாம அவங்களோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணுவாங்க. இன்டர்ன் சோக்கு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது ஆக்சுவலா அவ பிரெக்னென்டாவே இருந்திருக்க மாட்டா, நீங்க எடுத்த ஹோம் டெஸ்ட்ல ஏதாவது தப்பு நடந்திருக்கும்னு டாக்டர் சிம் சொல்றதை கேட்டு சோ ரொம்பவே ஹாப்பி ஆகி என்னுடைய ஜாப் இதனால பாதிக்கப்படாதுன்னு சொல்லுவா. பட் அவளோட ஹஸ்பண்ட் பேபி வரப்போகுதுன்னு கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்திருப்பாரு. சோ வருத்தமா போவாரு. சீஃப் டாக்டர் அவர் திங்ஸ் எல்லாம் பேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பாக்குற ஜின்ஹி என்னாலதான் சீஃப் டாக்டர் சஸ்பெண்ட் ஆனாருன்னு ரொம்ப வருத்தமா சொல்றதை கேட்ட டாக்டர் சிம் இதுக்கெல்லாம் நீ ஒன்றும் வருத்தப்படாத, அவர் லீவே எடுத்தது கிடையாது, கண்டினியூஸா ஒர்க்ல மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டே இருப்பாரு, இந்த சஸ்பென்ஷனை வச்சாவது ரெண்டு வாரம் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லுவாங்க. சீஃப் டாக்டருக்கு டாக்டர் சிம் கால் பண்ணுவாங்க. அவர் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு புக் படிச்சுட்டு இருப்பாரு. கால் அட்டன் பண்ணுவாரு. அவங்க ஜின்ஹி உங்க அட்ரஸ் வாங்கினா உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கான்னு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. உடனே வேகமா மிரர் பார்த்து ஹேர் ஸ்டைல் எல்லாம் கரெக்ட் பண்ணுவாரு. ஜின்ஹியை இன்வைட் பண்ணி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வருவாரு. ஜின்ஹி கொஞ்சம் வருத்தமா இருக்கிறத பார்த்து சங்மின் ஃபேமிலினால தான் இவ கொஞ்சம் கவலையா இருக்கான்னு நினைச்சு ஜின்ஹிக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியாம புக்ல படிச்ச நாலு வார்த்தையை சொல்லி அவளை கன்சோல் பண்ண ட்ரை பண்ணுவாரு. அவர் பேசுறதை கேட்ட ஜின்ஹி ஸ்மைல் பண்ணிக்கிட்டே நீங்க பேசுற வார்த்தைகள் எல்லாமே இந்த புக்ல இருந்து தானே படிச்சீங்க, இந்த புக்கை நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அதை எடுத்து காமிப்பாங்க. சீஃப் டாக்டருக்கு ரொம்பவே எம்ப்ரேசிங்கா இருக்கும். சரி நான் டின்னர் ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு போவாரு. ஜின்ஹியை டின்னர் சாப்பிட வச்சுட்டு அவளை வீட்டுல போய் டிராப் பண்ணுவாரு. கார்ல இருந்து இறங்கின ஜின்ஹி சீஃப் டாக்டர் கிட்ட சாரி கேட்டுட்டு இருப்பா. அப்போ ஜின்ஹிக்கு யுமி கிட்ட இருந்து கால் வரும். சங்மனுக்கு நிறைய டைம் கால் பண்ணிட்டே இருந்தேன், அவன் பிக் பண்ணவே இல்ல, நீ போய் அவன் நல்லா இருக்கானான்னு பாருன்னு சொல்லுவா.
ஜின்ஹி உடனே அங்கிருந்து கிளம்பி சங்மின் வீட்டுக்கு வந்து பார்த்தா அவனுக்கு ஃபீவர் ஹையா இருக்கும். அவனுக்காக கஞ்சிலாம் ரெடி பண்ணிட்டு தண்ணி எடுக்கலான்னு பார்க்கும்போது ஒரு கிளாஸ் பாட்டில்ல ஜின்ஹியோட வெட்டிங் ரிங் இருக்கிறத பாப்பா. சங்மின் கொஞ்சம் நார்மல் ஆனதும் என்னோட வெட்டிங் ரிங்கை நீ ஏன் பத்திரமா வச்சிருக்கேன்னு கேட்பா. அதுக்கு சங்மின் இவ்வளவு வருஷம் ஆகியும் நம்ம பிரிஞ்சதுக்கு அப்புறமா கூட எதுக்காக நீ அதை பத்திரமா வச்சிருந்தேன்னு கேட்பான். ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா ஜின்ஹி சங்மின்ட்ட ஏன்னா நான் இப்பயும் உன்னதான் லவ் பண்றேன்னு சொல்லுவா. அதுக்கு சங்மின் நான் இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நீ என் மேல காட்டுறது வெறும் சிம்பத்தி தான், அது லவ் கிடையாது. நீ ரொம்பவே கைண்டான பர்சன், அதனால தான் இப்ப நீ காட்டுறது உனக்கு லவ் மாதிரி தெரியுது அப்படின்னு சங்மின் சொல்றது கேட்கிற ஜின்ஹி என்னோட ஃபீலிங்ஸை புரிய வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுன்னு சொல்லிட்டு கிளம்புவா. நெக்ஸ்ட் வரப்போறது தான் லாஸ்ட் எபிசோடு. அது சீக்கிரமாவே பார்க்கலாம். Thank you.